திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. மருந்தவை மந்திரம் மறுமை நன்னெறியவை மற்றுமெல்லாம் அருந்துயர் கெடும் அவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே. பொருந்துதன் புறவினில் கொன்றை பொன் சொரிதரப் பைம்பொன் துன்று பைம்பும் செருந்திச் செம்பொன் மலர் திருநெல்வேலி உரை செல்வர்தாமே. திருச்சிற்றம்பலம். கருணை பொழி திருமுகத்தில் திருநீற்று நுதலும் கண்டாரை வசப்படுத்த கனிந்த வாயழகும் பெருமை தரு துறவோடு பொறையுள்ளத்தில் பொறுத்தே பிஞ்ஞகனார் மலர்த்தாள்கள் பிரியாத மனமும் மறுவினர்கள் அகலாத ஞானமே வடிவாம் வளர்த்துறை செய் சிவஞான மாமுனிவன் மலர்த்தாள் ஒரு பொழுதும் நீங்காமல் எனதுள்ளத்தில் சிரத்தில் ஓதிடும் நாவினில் என்றும் முன்னி வைத்தே உரைப்பாம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல அருள்மிகு அங்கயற்கண்ணி சமேத ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவருளினாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வர் நமசிவாயமூர்த்தி அவர்களுடைய பொன்னாரடி கமலங்களை வணங்கி குருவருளினாலும் நாம் திருவாவடுதுறை ஆதீனம் குலதீபம் என்று போற்றப்படுகின்ற நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகளினுடைய நூற் சிந்தனையிலே இந்த சைவம் டாட் ஆர்க் மூலமாக பல நூல்களை தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே இளசைப்பதிற்றுப்பத்து அந்தாதி என்கின்ற ஒரு அற்புதமான அந்தாதி நூல் சிந்தனையிலே இன்றைக்கு நாம் நிறைவு பகுதியிலே இருக்கின்றோம். பல செய்திகளை நமக்கு இந்த நூலிலே அருளி செய்தார் நம்முடைய சிவஞான சுவாமிகள். எத்தனையோ செய்திகள். இதுல தனிச்சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வினை நீக்கம், வினையினால் வரக்கூடிய இந்த பிறவி, இந்த பிறவி என்கின்ற நோய், இந்த நோயினை நீக்கிக் கொள்வதற்கு நாம் இறைவனை வாழ்த்தியும் அழுத்தியும் பாடியும் பரவியும் இந்த வழிபாட்டினை தொடர்ந்து இடையறாது மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற அற்புதமான அந்த சிந்தனையை நமக்கு அளித்திருக்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் எத்தனையோ செய்திகள், இறைவன் ஒருவனாலேயே நம்முடைய இந்த வினைக்கட்டிலிருந்து நாம் நீங்கிக் கொள்ள முடியும். அவனுடைய அருளன்றி இந்த வினை நீக்கம் என்பது நிகழாது. பல நோய்கள், இந்த உடம்பிற்குரிய நோய்கள் என்று சொன்னால் அது நம் இங்க நம்ம பார்க்கிறோம், மருத்துவர்களை கொண்டு சரி செய்கின்றோம். ஆனால் இந்த ஊனுக்கு உட, அதனாலதான் அந்த எழுபத்தி எட்டாவது பாட்டுல அதை காட்டினார், பசுஞான கூனை நீக்கி என்று காட்டினார். எனவே இந்த உயிருக்குள்ள குற்றமாகிய அறியாமை, இந்த அறியாமையை நீக்குவதற்கு அவன் அருளை அன்றி வேறு ஒன்றும் நமக்கு உதவிக்கு வராது. பல சிறப்புடைய பாடல்களை எல்லாம் நாம் பார்த்தோம்.
இந்த நம் சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை என்று அந்த கருத்தினை அடிப்படையாக கொண்டு நமக்கு சைவநேர் சமயமும் சங்கரர்க்கு நேர் தெய்வமும் இலசையில் சிறந்த பாக்கமும் இல்லை, எவ்வுலகத்திலும் இல்லை இல்லை என்று அதை நமக்கு பதிவு செய்தார். முனிவர் பெருமானுடைய ஆழ்ந்த அந்த சைவ சித்தாந்த கருத்து திறமும் அவருடைய அதீத பக்தி திறமும் சிவபக்தியும் குரு பக்தியும் அவருடைய பாடல்களிலே மிளிர்கின்றது என்ற செய்திகளையெல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்தோம். இன்றைக்கு தொண்ணூத்தி ஓராவது பாடல்களிலே அந்த தொண்ணூத்தி ஓராவது பாடல் சிந்தனையை நாம் மேற்கொள்ள இருக்கின்றோம். மாத சிவஞான சுவாமிகள் அருளி செய்த இலசை பதிற்று பத்து அந்தாதி தொண்ணூத்தி ஓராவது பாடல். மண்ணுமோர் கணப்போது ஆயினும் நிலையா மதித்திடற்கு அரிய இவ்வுடம்பை என்னதென்று எண்ணி இதற்கென தொடங்கி இனியில்லா களவு பொய் காமம் உன்னிய மதமாச்சரிய ஆங்காரம் உழப்பிலா வெகுளி உற்று அந்தோ பன்னெடுங்காலம் அழுங்குமாறு பசும்பொழில் இலசை நாயகனே. இந்த தொண்ணூத்தோராவது பாடல்ல இருந்து நூறாவது பாடல் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பத்து பாடல்களிலும் முனிவர் பெருமான் இந்த யாக்கை நிலையாமை என்கின்ற கருத்தை பதிவு செய்கின்றார். பத்து பாடல்கள்ல அதான், ஒரு பாடல் இரண்டு பாடல் அல்ல. ஏன் இந்த யாக்கை நிலையாமையை இவர் இத்தனை முயற்சி எடுத்து இந்த இந்த நூல்ல இதை பதிவு செய்யணும் அப்படின்னா, இந்த யாக்கையினை நாம் உயிரென்று ஆன்மா என்றே கருதி வாழ்கின்றோம். இந்த உடம்பே உயிராக நினைந்து போற்றி அந்த உடம்பிற்குரிய செயல்களை எல்லாம், அதாவது அந்த மாயா காரிய தொடக்குகளை எல்லாம் நாம் அதில் மயங்கி விடாதபடிக்கு இருக்கணும். அப்படி இல்லாமல் அதில் அழுந்தி கிடக்கின்றோமே, அதனாலதான் இவ்வளவு ஆஹ் அதனை வ வழுத்தி காட்டுகின்றார் முனிவர் பெருமான். மாதிரி இந்த யாக்கை நிலையாமையை யாரும் காட்டல. இன்னும் ப பத்து பாடல்கள்ல படித்து பார்த்தால், பத்து பாடல்களை படிச்சோம்னா இந்த யாக்கையின் மேல் நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த அபிமானம் நெடிது நீங்கும் அப்படிதான் சொல்லணும். இங்க பாருங்க, மண்ணுமோர் காண மண்ணுமோர் கணப்போதாயினும் நிலையா மதித்திடற்கரிய இவ்வுடம்பை நிலையானது என்று நாம் மதித்து கொண்டிருக்கின்றோமே, ஒரு கணப்பொழுதிலே அது மறையக்கூடிய உடம்பு. அப்படிப்பட்ட இந்த உடம்பை என்னதென்று எண்ணி இதற்கென தொடங்கி, இதை என்னன்னு நினைச்சு நாமோ இந்த செயல்கள் எல்லாம் ஈடுபடுகின்றோம். இதுல காட்டுகின்ற அஹ் என்னதென்று எண்ணி இதற்கென தொடங்கி இனியில்லா இனிமை இல்லாத இந்த உடம்பு கொண்டு அனுபவிக்கக்கூடிய இன்பங்கள் எல்லாம் இன்பம் அல்ல, அது பொய்த்தன்மையானது, நிலையற்றது, தோன்றி நின்று மறையக்கூடியது. இதை சொல்லுகின்ற வகையிலே முனிவர் பெருமான் ஆணவ மலத்தினுடைய காரியப்பாடுகள் என்று சொல்லுகின்ற களவு, பொய், காமம், மதமாச்சரியம், ஆங்காரம், வெகுளி இதெல்லாம் இருக்கக்கூடிய உடம்பு என்று காட்டுகின்றார். இதெல்லாம் எதனுடைய காரியம்னா அந்த பாசம் என்று சொல்கின்ற ஆணவம், மாயை, கன்மம், இதோ இதைத்தான் இந்த பத்து பாடல்களையும் தொடர்ந்து நமக்கு காட்டி அருள்கின்றார். இதை என்னதென்று எண்ணி இதற்கென தொடங்கி இனிமை இல்லா களவு பொய் காமம் முன்னிய மதமாச்சரியம் ஆங்காரம் உழப்பிலா வெகுளி உற்றது அந்தோ பன்னெடுங்காலம். பன்னெடுங்காலமாக இந்த உடம்போடு பழகி, அந்த உடம்போடு பழகினா பழகி இருந்தாலும் அதை பொய் என்று விடுவதற்கு மனம் வரவில்லை. அதான் இங்க காட்டு என்னன்னு நினைச்சு இந்த உடம்போட சேர்ந்து இதையெல்லாம் பழகி கொண்டு இருக்கின்றோமே, இது ஒரு கணப்பொழுதிலே அழியக்கூடிய உடம்பாயிற்றே. இந்த உடம்போடு உடம்பை பேணுவதனாலதான் இத்தனையும் நமக்கு குணமாக தெரியவில்லை, அது சாரி குற்றமாக தெரியவில்லையே. நமக்கு குற்றமாக தெரிந்திருந்தால் அன்றி இந்த உடம்பின் மீது கொண்ட நம்முடைய எண்ணம் மாறும். இது நம்மை நாம் இதை குணமாக வல்லவா கொண்டிருக்கின்றோம், குற்றமாக எங்கே நினைக்கின்றோம். அதனாலதான் சொல்ற உழப்பிலா வெகுளி உற்று அந்தோ பன்னெடுங்காலம் அழுங்குமாறு எவனோ. இப்படி பன்னெடுங்காலமாக இதே அனுபவம், இதே பிறப்பென்னும் சூழ்ச்சி, இதே உடம்பு கொண்டு அழுந்தி கொண்டு இருக்கின்றோமே. இந்த உடம்பு நமக்கு கொடுக்கக்கூடிய அனுபவங்களை இன்பம் என்று அழுந்தி கொண்டிருக்கின்றோமே. ஒரு காலம் இரண்டு காலம் பல பிறவிகள் பிறவிகள் தோறும் இதைத்தான அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அழுங்குமாறு எவனோ இந்த பசும்பொழில் இலசை நாயகனே பெருமானே, இதிலே என்னை கொண்டு வந்து சேர்த்து வைத்திருக்கின்றாயே என்று கேட்கின்றார். அடுத்த பாடல் பாருங்க. இந்த உடம்பு எதற்காகப்பா நீ கொடுத்த, எதற்கு கொடுத்த? அது கேட்கிறார் பாருங்க. நாயினுக்கு இரையோ, நரியினுக்கு இரையோ, நகு நடை குழி விழி பிறல் பல் பேயினுக்கு இரையோ, கழுகினுக்கு இரையோ, பெருது பெரிது நாரிய புழுக்குரம்பை ஈயினுக்கு இறங்கி இரையோ, யாதினுக்கு இரையோ, யான் சுமந்து உழன்றிட பணித்தாய். இந்த உடம்பை கொண்டு நான் சுமந்து கொண்டு இருக்கேனே சுவாமி, நீ இது எதற்காக நீ எனக்கு இந்த உடம்பை படைத்து கொடுக்கின்றாய்? இதுக்கெல்லாம் இறைக்காகவா? எதற்கெல்லாம்? அதுக்கு ஒரு பெரிய பட்டியலே போடுறார். ஆக இந்த உடம்பு எதற்கெல்லாம் இரையாக போகின்றது என்பதனை நாம் சிறிது சிந்தித்தோமேயானால் சிறிது சிந்தித்தோமேயானால் நிச்சயமாக இது நமக்கு பெரிதாகப்படாது. நாய்க்கு இரையாக போக போதா, இல்ல நரிக்கு இரையாக போக போதா? நகுவுடை குழிவிழி பிறழ்வல் பேயினுக்கு, அங்க காட்டில் இருக்கக்கூடிய சுடுகாட்டில் இருக்கக்கூடிய பேய்களுக்கு இரையாக போக போகின்றதா, அல்லது கழுகினுக்கு இரையாக போதா? இந்த பெரிது நாரிய புழுக்குரம்பை ஈயினுக்கு இரையோ? நான் உடம்புகள் அந்த உடம்பிலிருந்து உயிர் போயிருச்சுன்னா ஈ வந்துரும். அதனால அங்க சொல்றார் ஈயினுக்கு இரையோ யாதினுக்கு இரையோ, இதுல எதுக்கு இரையாக போகுது பெருமானே? யான் சுமந்து உழன்றிட பணித்தாய். இப்படி இதுல போய் இதுக்கெல்லாம் இவற்றிற்கெல்லாம் இரையாக போகின்ற அதற்காகவா இந்த உடம்பை நீ படைத்து கொடுத்தாய் படைத்து கொடுத்தாய் அப்படின்னு கேட்டுட்டு அடுத்து முனிவர் சொல்றார். அப்ப எவ்வளவு தூரம் முனிவர் பெருமான் இந்த உடம்பை சுமை என்று நினைத்திருந்தால் இந்த வார்த்தையை கொடுத்திருக்க முடியும். எந்த வார்த்தையை பாருங்க, தாயினுக்கு அழகோ குளவியை வருத்தல். இப்படி நான் இந்த உடம்போடு கிடந்து வருத்தமுற்று கொண்டு இருக்கின்றேனே, நீ தாய் தானே, உனக்கு இது அழகாகுமா? இந்த தாய்க்கு குளவி வருத்தல் உனக்கு அழகாகுமா? நான் இப்படி வருத்தப்படுவதை நீ பார்த்து கொண்டிருந்தால் நீ தாய் தானா? நீ அப்படி இருக்க மாட்டாயே. தாயினுக்கு அழகோ குளவியை வருத்தல் சாட்சியிடாய் இலசை வாணனே. இந்த இலசையம்பதியில எழுந்தள்ளி இருக்கக்கூடிய பெருமானே, தாய்க்கும் தாயான ஈசனே. அதனாலதான் இந்த முதல் பாடல் எண்பத்தி ஏழாவது பாடல்ல அதை காட்டினார். நம்ம அதை நாம நன்றாகவே பார்த்தோம். நாதனும் என்னுடைய நட்பும் ஒக்கலும் தாயும் தாதையும் தாயரும் மகவும் தரமுமா யாதுமாய் இருந்தனை எழிவந்து ஆண்டனன் சொன்னார். ஆக தாயாகவும் தந்தையாகவும் அம்மை அப்பராக இருந்து என்னை ஆட்கொண்ட பெருமானே, இப்படி இந்த உடம்போடு கிடந்து இதற்கெல்லாம் இரையாக போகின்றதோ, அதற்காக நீ படைத்து கொடுத்தாயோ, அப்படிப்பட்ட இந்த உடம்போடு கிடந்து நான் வருத்தமுற்று கிடக்கின்றேனே. உடம்போடு இருக்கிறது வருத்தம்னு காட்டுறார். நாம இந்த உடம்போடு சேர்ந்து இன்பமா இருக்கிறோம். இந்த உடம்பும் இந்த உடம் அந்த வினை சுற்றம் இந்த சூழல் இதெல்லாம் நமக்கு இதையெல்லாம் இன்பம் என்று நினைந்து அதனை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே ஓடிக்கொண்டு உழன்று கொண்டிருக்கின்றோமே.
சிந்தித்து பார்த்தோமா இதையெல்லாம்? இப்படி இந்த உடம்புக்குள்ள இருக்கிறது வருத்தம்னே நமக்கு வரலையே. அதை இன்னொக்கு காட்டுறாரு பாருங்க. வருத்தல் தாயினுக்கு அழகோ குளவியை வருத்தல் சாட்சியிடாய் இலசை வாணனே என்று சொல்லி அடுத்த மூன்றாவது தொண்ணூத்தி மூன்றாவது பாடல்ல வான் அறல் வழி தீ மண் என்னும் இவற்றால், இந்த ஐந்து பூதங்கள் இல்லையா, அந்த நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் என்று சொல்லக்கூடிய இந்த இவற்றால் வனைந்த தோல் குளிசியை குருதி ஊனொடு பிசைந்து வைத்த பால் சுவரை ஒன்பது வாயினுமே மலமேதான் ஒளி ஒழுந்து வழிந்து ஒழுகும் விடக்கினை துயரன் தனக்கு ஒரு கொள்கலம் தன்னை யான் இதை சுமந்து திரிவது முறையோ. எதற்கெல்லாம் கொள்கலம்ங்கிறாரு பாருங்க. இந்த உடம்பு தனக்கு ஒரு கொள்கலம் தன்னை, எதற்கு? துயரமே அருந்துயர் குரம்பையின் ஆன்மா நாடின்னு நமக்கு மெய்கண்ட தேவநாயனார் சொல்வார். அருந்துயர் குடம்பை, இந்த குடம் குரம்பைங்கிறது உடம்பு, துயர் குரம்பை அருந்துயர் குரம்பை. ஆக அருளாளர்களுக்குத்தான் இந்த உடம்பு வந்து மிகை என்பதை அவர்கள் உள்ளவாறு உணர்ந்தவர்கள். அதனாலதான் அவர்களால் இப்படி பாட முடிகின்றது. இந்த ஐம்பூதங்களால் ஆன இந்த உடம்பு, அதோடு இரத்தம் தசை இதெல்லாம் சேர்த்து பிசைத்து க இழுத்து கட்டப்பட்ட நரம்பு இதெல்லாம் வைத்து கட்டப்பட்டு அழகாக வைத்த பால் சுவர் எப்படி வைத்தாலும் அதுல இருக்கக்கூடிய ஒன்பது ஓட்டை இருக்கின்றதே, ஒன்பது வாயிலும் மலமேதான் வழிந்து ஒழுகும் விடக்கினை துயர தனக்கொரு கொள்கலம் தன்னை. இப்படி கட்டி இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய அந்த இது அப்பர் சுவாமி கூட ரொம்ப அருமையா இந்த செய்தியை நமக்கு பாடுவார். அதனால இங்க இவர் தனக்கு ஒரு கொள்கலம் தன்னை, என்ன என் தனக்கு அப்படின்னா இந்த ஆன்மாவிற்கான இந்த கொள்கலம், இந்த கொள்கலம் என்பது துயரத்தையே தரக்கூடியதாக இருக்கின்றதே, இதனை சுமந்து திரிவது முறையோ. இப்படி நான் இதை சுமந்து திரிந்து கொண்டு இருக்கின்றேனே, இது உனக்கு முறையாகுமா இலசையம்பதி அமைந்தவனே என்று கேட்கின்றார். அமையும் இவ்வுடலே பொருள் என ஓம்பி, தொண்ணூத்தி நான்காவது பாடல். அடியவர் யாரையும் பணிகொண்டு இமை அளவேனும் நன்னெறிதே நன்னெறி தேராது இதற்கு மேல் கதியில்லை என்றே தமை உணர்ந்தவர் போல் நாடகத்து நடித்து அலற்படு நரகினுக்கு இரையாய் சுமையெடுத்து அழுத்தேன் இலசைவாள் முதலே துடைத்திடாது இருப்பது எற்றினுக்கே.
ஏன் எனக்கு இந்த உடம்பை நீ நீக்கலன்னு கேட்கிறார். யாரு கேட்பா அப்படி? உணர்ந்தவர்களால தானே கேட்க முடிகின்றது இல்லையா? நாம உடம்பு கொண்டு இன்னும் வாழவில்லையே என்றெல்லாம் தவித்து கொண்டு இருக்கின்றோம். அமையும் இவ்வுடலே, இந்த அமையும் இவ்வுடலே ஏற்கனவே தொண்ணூத்தி மூன்றாவது பாடல்ல இந்த உடல் எப்படி அமைந்திருக்கின்றதுன்னு சொல்லிட்டார். அதனால அப்படிப்பட்ட இந்த குருதி ஊனோடு பிசைந்து வைத்த பால் ஜுவரு இந்த அருந்துயர் குடம்பை இப்படி அமைக்கப்பட்ட இந்த உடல் இதையே பொருள் என்று, இதையே பொருள் என்று, இதையே உண்மை என்று ஓம்பி அடியவர் யாரையும் பணிகொண்டு இமையளவேனும் நன்னெறி தேராதற்கு. இதையே ஓம்பிக் கொண்டு இருக்கின்றோமே, அடியார்களை சென்று சேர்ந்து அந்த நல்ல நெறி அவர்களை சென்று சேர்வதுதான் நன்னெறின்னு காட்டுறார். ஆக அடியார்களை போற்றுவதும் அடியார்களுக்கு தொண்டு செய்வதும் அடியார்களை பேணி காப்பதும் அவர்களுக்கு வேண்டுவன செய்து கொடுத்து உதவுவதும் இது இதை இதுதான் நன்னெறி. அப்படிப்பட்ட அந்த நன்னெறியை சேராதிருப்பதற்கு இதற்கு மேல வேற கதி இருக்கா? கதி இல்லை. அப்படி சேராதவர்கள் கதியற்றவர்கள். எனவே கதி இல்லை என்றே தம்மை உணர்ந்தவர் போல் நாடக நடித்து அலற்படு நரகினுக்கு இரையாய். இவ்வளவு அற்புதமா சொல்றாரு பாருங்க. இப்படி இந்த நன்னெறியில் சேராதவர்கள் தம்மை உணர்ந்தது போல நாடகத்தால் நடித்து கொண்டு இருக்கக்கூடிய அவர்கள் தாம் பெற்றதே கொண்டதே கோலம் என்று கொண்டு இருப்பவர்கள். அதாவது ஹம் நல்லதுதான் செய்கிறோம் அப்படின்னு செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனா சிறிதளவும் அடியார்களை பேணுதல் அல்லது அந்த நன்னெறிக்கு ஈடுபாடு இல்லாதவர்கள், அப்படிப்பட்டவர்கள் அந்த தம்மை உணர்ந்தவர் போல் நாடகம் நடித்து அலற்படு நரகினுக்கு இரையாக, நரகினுக்கு போய் இரையாக போய் விடுவார்களே, சுமையெடுத்து அழுத்தேன், அப்படிப்பட்ட அந்த தன்மையில் போய் நான் கிடக்கின்றேனே. யார் சொல்றா? முனிவர் சொல்றார். முனிவர் எப்பேற்பட்டவர், அவர் எப்படி காட்டுறார் பாருங்க. இப்படி சுமை எடுத்து அழுத்தேன், இந்த உடம்பு கொண்டு, இந்த உடம்பு என்கின்ற மாயா கருவிகள் காட்டுகின்ற மயக்கத்திலே வீழ்ந்து கிடக்கின்றேனே, என்னை எடுத்து ஆள மாட்டாயா, இலசை வாழ் முதலே என் போற்றி என் வாழ் முதலே சொல்றாருல, அது மாதிரி இலசையில் இருக்கக்கூடிய பெருமானே, வாழ் முதல், ஆன்மாக்களுக்கு வாழ் முதலாக இருக்கக்கூடிய பெருமானே, துடைத்திடாது இருப்பது எற்றினுக்கே. இந்த பிறவி என்பதை, பிறவி பிறவி என்று சொன்னாலே உடம்பு கொண்டு வருவதுதானே. ஆக இந்த உடம்பு கொண்டு வருகின்ற அந்த ஹம் பேற்றினை, பிறப்பு என்கின்ற தன்மையினை துடைத்திடாது இருப்பது எற்றினுக்கே. நீ துடைத்து துடைத்திடாதுன்னா முற்றிலுமாக நீக்குவது. ஆக முற்றிலுமாக வினை நீக்கம் செய்யாமல் இப்படி என்னை மீண்டும் மீண்டும் இந்த பிறவியில் வந்து பிறக்க வைக்கின்றாயே பெருமானே, இது எதுக்கு, எதுக்காக நீ இப்படி துடைக்காம வைத்திருக்கின்றாய் என்று கேட்கின்றார். எதற்காக இப்படி இந்த உடம்பு கொண்டு சூழலில் என்னை ஆள வைத்திருக்கின்றாய் என்று நமக்கு இந்த பாடலில் காட்டுகின்றார். தொண்ணூத்தி ஐந்தாவது பாடல் ரொம்ப அழகா காட்டுறார். இங்க பாருங்க, இந்த உடல் எப்படி வந்தது, இந்த நான்கு பாடல்கள்லையும் உடம்பு நிலையானது அல்ல என்று முதல் பாடல்ல, அது அந்த உடம்பு கொண்டு ஆஹ் இந்த குற்றங்கள், அதாவது மும்மல குற்றங்கள் அதனை கொண்டு இருக்கின்றது என்று காட்டினார். அடுத்தது இந்த உடம்பு எதற்கு இரையாக போகின்றதோ நீ இதிலிருந்து நீக்கி என்னை ஆழ்வாய் என்று காட்டினார். அடுத்த பாடல்கள்ல இந்த உடம்பு எப்படி அமைக்கப்பட்டது என்ற உடல் அமைப்பை நமக்கு காட்டி, இப்படிப்பட்ட உடம்புல இருந்து நான் ஆஹ் தீமைக்கு நரகினுக்கு இரையாகாதபடி நன்னெறி சேர்வதற்கு ஒரு வழியை காட்ட மாட்டாயா என்று தொண்ணூத்தி நான்காவது பாடல்ல காட்டியிருக்கின்றார். இந்த தொண்ணூத்தி ஐந்தாவது பாடல்ல அந்த சைவ சித்தாந்த கருத்தினை பதிவு செய்கிறார். இங்க பாருங்க, என்ன அப்படின்னா, ஆஹ் ஆன்மாக்கள் எத்தனையோ பிறவிகள்ல பல உடம்பு கொண்டு பிறந்து இதுல பிராரத்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிலை, இனியும் பிறவிகள் உண்டு என்பதை நாம அதை உறுதியாக சொல்லுகின்றோம். ஏனென்றால் வினை இருக்கு இல்லையா, அதனால வினை காரணமாக பிறப்பு உண்டு என்பதே நாம் ஆஹ் நம்முடைய சைவ சித்தாந்தம் காட்டுகின்ற அடிப்படையான செய்தி. அதை இங்க சொல்ற, எத்தனை உடல் மும்மையில் எடுத்தேம், எத்தனை உடல்கள் எடுத்தோம் அப்படின்னா அது நமக்கு ஆஹ் இந்த உடல் அப்படின்னு சொன்னதுனால இது மானுட பிறவி மட்டும் அல்லாமல் ஆஹ் நமக்கு புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் என்று மணிவாசக பெருமான் காட்டுவது போல இங்க சொல்றார், எத்தனை உடல் மும்மையில் எடுத்தோம், முன்பு எத்தனையோ பிறவி எடுத்தோமே, எத்தனை இடி எடுப்பனவும் இனி எடுப்பனவும். அதனாலதான் நமக்கு இந்த ஆன்மாக்கள் எண்ணற்றவை, அவற்றை நாம கணக்கிட்டு கூற முடியாது என்பதற்கு உமாபதி சிவாச்சாரியார் அந்த திருவருட்பயன்ல துறந்தோர் துறப்போர் தொகைன்னு சொல்வார், துறந்தோர் துறப்போர் தொகைன்னு காட்டுவார். அது மாதிரி இங்க எத்தனை உடல் மும்மையில் எடுத்தோம், எத்தனை இனி எடுப்பனவும், இனி எத்தனை எடுக்க போகின்றோமோ அத்தனை அன்றோ இவ்வுடல் பயன் என்று அறிந்திடாது இதனையே பொருளாக இதற்கோர் ஊறு வந்து உற்றால், இப்படி பிறவி எடு இனி எடுக்க போற பிறவிகளுக்கு இப்ப நாம் செய்யக்கூடிய வினைதான் காரணம் என்று சிறிதேனும் நாம் கவலைப்படாமல் இந்த நல்வினை தீவினையும் மீண்டும் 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 நாம் செய்கின்றோமே, அன்றோ இவ்வுடல் பயன் என்று அறிந்திடாது இதனையே பொருளாக, இந்த உடம்பு கொண்டு வாழ்கின்றதையே பொருளாக. அதான் நமக்கு சொல்லுவாங்க, அந்த இன்பத்தை ஆஹ் எப்படி வினை ஏறுகின்றதுன்னா, இன்ப நமக்கு ஒரு இன்பம் நிகழ்வு வந்தது என்று சொன்னால் அதனை தக்க வைப்பதற்காக ஓடுவதும், துன்பம் வந்து வந்த காலத்தில் அதனை நம்மிடமிருந்து விலக்குவதற்காக விரைவாக நாம் முயற்சி செய்கின்றோம். எனவே இந்த இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்கின்ற காலத்தில் அதனை தக்க வைப்பதற்கும் அதனை நம்மிடமிருந்து நீக்குவதற்குமாக செய்கின்ற விரைவான முயற்சிகள் தான் நமக்கு அஹ் நல்வினை தீவினையாக அந்த பாவ புண்ணியங்களாக ஏறுகின்றது. இதான் ஏறுவினை ஏறுகின்றது. அப்போ இப்படி இதனையே பொருளாக பொருளாக இதற்கோர் ஊர் வந்தால், இதையே நாம நினைச்சு கொண்டிருக்கின்றோமே, இந்த உடம்பிற்கு ஒரு ஊர் வந்தால், ஏதேனும் ஒரு உடம்பிற்கு காயம்பட்டாலோ அல்லது ஏதேனும் ஒரு துன்பம் வந்தாலோ, அஹ் கழுழ்ந்து வெறுந்துயர் கடல் குளித்தும் பித்தரின் மயங்கி திரிவது என்னையோ. இது இத மாதிரி ஒரு விளக்கம் வேற எங்கே நம்ம பார்க்க முடியாது. ஊர் வந்து உற்றால், இந்த கழுழ்ந்துங்கிற வார்த்தை நமக்கு சங்க இலக்கியத்திலையும் அஹ் வாகீச முனிவர் அருளி செய்த ஞானாமிர்தத்திலையும் பயிலப்பட்ட ஒரு வார்த்தை. அதை இங்க முனிவர் பெருமான் பதிவு செய்கின்றார். கழுழ்ந்து விரைவாக அந்த வெண்துயர் கடல் குளித்தும், ஒரு சின்ன உடம்புக்கு ஏதேனும் வந்தா அதை நம்மிடமிருந்து போக்குவதற்கு எப்படியெல்லாம் நாம் அதை நீக்குவதற்கு முயற்சி செய்கின்றோம். அந்த வெண்துயர் கடல் குளித்தும் பித்தரின் மயங்கி திரிவது என்னையோ, ஆஹ் எப்படியோ அதை நீக்குவதற்கு எல்லாம் சொல்றோம். பேசிடா அகத்தீச்சரனே. இந்த பாடல்ல தான் இந்த இலசை பதிற்று பத்து அந்தாதியில எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் அகத்தீஸ்வரர் என்று நமக்கு முனிவர் பெருமான் காட்டுகின்றார். இப்படியெல்லாம் நடக்கின்றது. இது நமக்கு அந்த உயிரானது இயல்பாகவே இருக்கக்கூடிய குணம் போலவே இத்தனையும் செய்றோம். அதாவது நம்ம ஹம் இந்த உடம்புல ஏதேனும் வந்தால் உடனே அதை நீக்கிக் கொள்வதும், இதெல்லாம் நாம இயல்பாகவே இப்படிதான் இருக்க வேண்டும் என்று பயிற்சி, அதை இதைத்தான் நாம் செய்கின்றோம். இதை இது சரி நம் வினை காரணமாகத்தான் இது வருகின்றது என்று ஒருபோதும் அமைதி உறுவது இல்லை. அததான் இப்படிப்பட்ட பித்தரின் மயங்கி, இப்படிப்பட்ட நிலைப்பாட்டுல மயங்கி கிடக்கின்றோமே, இது என்ன ஒரு விய விந்தை, இது என்ன ஒரு அஹ் விந்தை, நிலையில்லாதனவற்றை நிலையாக கொண்டு உழல்வதும், இப்படி இந்த உடம்புக்கு ஒரு ஊறு வந்தால் அதை போக்கிக் கொள்வதற்கு விரைவுகின்ற மனமும், இதையெல்லாம் கொண்டு இருக்கின்றோமே, இதெல்லாம் என்ன விந்தை, விசித்திரமாக இருக்கின் அவருக்கு விசித்திரமா இருக்கின்றது இல்லையா? இப்போ முனிவர்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்கின்றார்கள், அவர்கள் எப்படியெல்லாம் அஹ் அதை அதனை அதனை விட்டு நீங்குவதற்கு அப்படியே துடிக்கிறாங்க இல்லையா? அந்த உடம்பை விட்டு நீங்குவதற்கு ஆஹ் பெருமுயற்சி கொள்கின்றார்கள், அல்லது அதற்காக வற்கவலை கொள்கின்றார்கள். நாம் உடம்பை பேணுவதற்கு க பேணாமல் இருக்க பே பேணிக்கொண்டு இருக்கின்றோம், அதற்காக கவலைப்படுகின்றோம். அவர்கள் இந்த உடம்பு நிலையற்றது என்பதை அதை எப்பொழுது விட்டு நீங்குவோம் என்று கவலை கொள்கின்றார்கள். இதுதான் அருளாளர்களுக்கும் நான் சகலர்களுக்குமான உள்ள வேறுபாடு. அகத்தி தொண்ணூத்தி ஆறாவது பாடல் பாருங்க. அகத்தீஸ்வரனை காட்டி வீடளிக்கும் அறிவினை தஞ்சமாம் உடல் என்று இகத்திலே இன்பம் துய்த்திட அறியார் ஏவல் கொள்வோர்க்கு நற்கரணம் புகப்பெரு நரி நாய்க்கு கழுகுக்கு போகம் புழுவுக்கு புவனமற்றது போல் சகத்திடை தமக்கு தனுவென்னும் இதனை தாமென விளையுமாறு என்னே. இப்படிப்பட்ட இந்த ஐந்து பாடல்களை விளக்கிய கருத்தினை இந்த ஆறாவது பாடல்ல சுருக்கமா அத்தனையும் சொல்லிட்டார். இப்போ இதுவரைக்கும் ஐந்து பாடல்கள்ல எப்படியெல்லாம் அந்த உடம்பு நமக்கு ஹம் துன்பமான உடம்பு, இது இது எப்ப எப்பேற்பட்டது அப்படிங்கிறத, அந்த உடம்பு கொண்டு செய்ய போவது என்ன அப்படிங்கிறத, அந்த நிலையில்லாத அருவருக்கத்தக்க உடம்பு என்பதனை நமக்கு சுட்டி காட்டினார் இல்லையா? ஆக இந்த தொண்ணூத்தி ஆறாவது பாடல்ல என்ன சொல்றாரு, அத்தனையும் காட்டி அகத்தீஸ்வரனை காட்டி வீடளிக்கும் அறிவினை, இந்த பெருமானை காட்டி இந்த பெருமானை வழிபாடு செய்தாலன்றி இந்த உடம்புக்கு, இந்த ஆன்மாவிற்கு ஆஹ் வீடு இல்லை. ஆக வீடு அளிக்கும் அறிவினை அந் தஞ்சமாம் உடல் என்று இகத்திலே து இன்பம் துய்த்திட அறியார், இன்பம் துய்த்திட அறியார். ஏவல் கொள்வோர்க்கு நற்கரணம் புகப்பெரு நரி நாய்க்கு கழுகுக்கு போகம். ஆக இந்த உடம்பு கொண்டு அரணை அர்ச்சித்து, இந்த உடம்பு எதற்கு கொடுக்கப்படுகின்றது? அரணை அர்ச்சிப்பதற்காகத்தான். அந்த அர்ச்சித்தல் என்பது வீடு பேற்றிற்கு உதவும். அந்த வீடு பேற்றிற்கு வழியாக இருக்கக்கூடிய நேரடி சாதனமாக இருக்கக்கூடிய இந்த நம்ம பூசை என்பது இந்த உடம்பு கொண்டுதான் செய்ய முடியும். அதனை அறியாது அதனை அறியாது இந்த உடம்பு வைத்து கொண்டு அந்த உடம்பு இருக்கக்கூடிய கருவிகளை ஏவல் கொண்டு இதை இன்பத்திற்காகவே நாம் பயன்படுத்தினோம் என்று சொன்னால், நற்கரணம் புகப்பெரு நரிநாய்க்கு கழுகுக்கு போகம் புழுவுக்கு புவனம் அற்றது போல் சகத்திடை தமக்கு தனுவென்னும் இதனை தாமன விளையுமாறு என்னே. இந்த சகத்திடை இந்த உலகத்துல தமக்கு தனுவென்னும் இதனை நமக்கு உடம்பு எதற்காக கொடுக்கப்பட்டது என்பதை அறியாமல் தாமன விளையுமாறு என்னே, இதையே உயிர் என்று நாம் நினைந்து கொண்டிருக்கின்றோமே. ஆன்மா என்பது திருவருளை சார்ந்து திருவருள் இன்பமாக அந்த பெருவியாபகத்துள் அடங்கிய வியாபிய உறவாக இருக்கக்கூடிய இயற்கையான தன்மையினை மறந்து இந்த உடம்பு என்பதற்குள்ள இருந்து கொண்டு இதையே உரிமை உறவு உண்மை என்று நினைந்து கொண்டிருக்கின்றோமே. இது தாமன விளையுமாறு இப்படி என்னே, இப்படிப்பட்ட நிலை இந்த உடம்பிற்கு வருவது என்னே, இப்படி இந்த ஆன்மா நினைப்பது என்னே, என்ன விந்தையாக இருக்கின்றது பெருமானே, இதையே நாம் உண்மை என நம்பி இருக்கின்றோமே என்று இறங்கி நமக்கு பாடி அருளியிருக்கின்றார் சிவஞான சுவாமிகள். இன்னும் தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது, நூறு, இன்னும் நான்கு பாடல்கள் இருக்கின்றது. இந்த நான்கு பாடல்களை நாம் நாளைக்கு பொழுதில் நாளைய பொழுதில் சிந்தித்து நாம் இந்த மாதவ சிவஞான சுவாமிகளினுடைய இளசை பதிற்று பத்து அந்தாதி என்கின்ற நூலை நிறைவு செய்கின்றோம். அடுத்ததாக வேறு நூல் நமக்கு இந்த சிந்தனையில் வைக்கப்படும். சிவனைய செல்வர்கள் அத்தனை பேருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து, இது போன்ற நற்சிந்தனைகளை நமக்கு சிந்திப்பதற்கு ஒரு தளம் அமைத்து கொடுத்த சைவம் டாட் ஆர்க் சான்றோர் பெருமக்களுக்கு அடியனுடைய நன்றியை வணக்கத்தையும் உள்ளவாறு தெரிவித்து மகிழ்கின்றேன். மாதவ சிவஞான சுவாமி திருவடிகள் போற்றி. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.